மாநில அரசுகளின் விருப்பத்திற்கு ஏற்ப நீட் தேர்வினை நடத்த வேண்டும் என மத்திய அரசுக்கு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழகத்தில் கோடை விடுமுறைக்கு பிறகு இன்று பள்ளிகள் திறந்த நிலையில் சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள மாந்தோப்பு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவிகளுக்கு ஆதார் பதிவு, விலையில்லா பாட புத்தகங்கள், அஞ்சலக வங்கி கணக்கு உள்ளிட்ட பணிகளை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் துவங்கி வைத்தார். அதன்பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மற்ற மாநிலங்களைப் போலவே தமிழகத்திலும் மத்திய அரசின் நிதியிலேயே எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் காலியாக உள்ள 193 மருத்துவ பணியிடங்களுக்கு விரைவில் கலந்தாய்வு நடைபெற்று பணி ஆணைகள் வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
ஏற்கனவே கடந்த 4 மாதங்களுக்கு முன்னால் 1021 மருத்துவர்களுக்கு பணி ஆணைகள் வழங்கப்பட்டது. இந்த பணி ஆணைகள் வழங்கப்படும் போதே அவர்களுக்கு சொன்னது, அது முதல் தடவையா தமிழ்நாட்டில் வேறு எங்கேயும் நடக்காத வண்ணம் முதல் பணியாணை தருகிற போதே கலந்தாய்வு நடத்தி அவரவர்கள் விரும்புகிற ஊர்களுக்கே பணியாணைகள் தரப்பட்டது. இது வரலாற்றில் வேறு எப்போதும் நடக்காத ஒன்று. அப்படி நடத்தப்பட்ட போது கூட 1021 மருத்துவர்களுக்கு ஆணைகள் தரப்பட்டது. இவங்க உடனடியாக போய் வேலையில் சேரணும். 3 மாத காலம் ஆகியும் பணிக்கு போகாவிட்டால் அவருடைய பணி ஆணைகள் உடனடியாக ரத்து செய்யப்பட்டுவிடும். அந்த வகையில் இதுவரை 3 மாதங்களை கடந்ததற்கு பிறகும் 193 மருத்துவர்கள் பணிக்கு போகவில்லை. அவருடைய ஆணைகள் ரத்து செய்யப்பட்டு விட்டது. நேற்றைக்கு ரத்து செய்திருக்கிறோம். உடனடியாக அந்த 193 பணியிடங்கள் ஏற்கனவே MRB தேர்வாகி சீனியர் லிஸ்டில், அதாவது மூப்பு அடிப்படையில் இருப்பவர்களை 193 பேரை தேர்ந்தெடுத்து இன்னும் ஒரு 10 நாளில் அவங்களுக்கு பணி ஆணைகள் கலந்தாய்வு நடத்தி தரவிருக்கிறோம்.